வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோவில் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் இருக்கு. தீபாவளி முடிஞ்சு இன்னைக்கு முதல் நாள் நம்ம GVS துவங்கி இருக்கு. திருப்பூர்ல 10% நிறுவனங்கள் தான் ஓபன் ஆயிருக்கு. இன்னைக்கு டேட்ல எவ்வளோ இன்டர்வியூ கால்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போறோம். இப்போ பாத்தீங்கன்னா இன்னைக்கு டேட்ல கரண்ட்ல எவ்வளோ இன்டர்வியூ கால்ஸ் இருக்குது, என்னென்ன கேட்டகரியில் இருக்குது அப்படிங்கிறத நான் முதல்ல சொல்றேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷர் 14 கம்பெனியில ஃப்ரெஷருக்கான வேலை வாய்ப்பு இருக்கு. 14 கம்பெனியில் இன்டர்வியூ ஓப்பன் ஆயிருக்கு. ஹெல்ப்பருக்கு 10 பேரு, quality controller, office assistant, accountant, data entry female, accountant male, textile designer, security, marketing, salesman, junior merchandiser, data entry, finishing incharge, house keeping இந்த லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும். இதெல்லாம் கரண்ட்ல இருக்கிற வேலை வாய்ப்புகள். இந்த வேலை வாய்ப்பெல்லாம் நீங்க மிக எளிமையான முறை இணையதளத்துல பார்க்கலாம். இப்போ நான் இணையதளத்தை உங்களுக்கு நான் ஸ்கிரீன்ல காட்டுறேன். www.gvsjobs.ind.in open பண்ணீங்கன்னா நம்ம இணையதளம் இந்த மாதிரி ஓப்பன் ஆயிரும். அதுல என்னென்ன கேட்டகரியில் இன்டர்வியூ கால்ஸ் இருக்குது எல்லாம் ஓப்பனா வந்துடும். இப்போ பாருங்க, ஃப்ரெஷருக்கு இருக்கு, ஆபீஸ் இருக்கு, டேட்டா என்ட்ரிக்கு இருக்கு, அக்கௌண்டன்ட்டுக்கு இருக்கு. இந்த அக்கௌண்டன்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னா எந்தெந்த கம்பெனியில் இருக்குதுன்னே உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். அந்த இன்டர்வியூ கால்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். அந்த கம்பெனி நேமோட வந்துடும் இன்டர்வியூ கால்ஸ். அப்பவே நீங்க 9629222277 நம்பருக்கு கூப்பிட்டு வாங்கிக்கலாம். இதெல்லாம் கரண்ட்ல இருக்கிற இன்டர்வியூ கால்ஸ். இந்த இன்டர்வியூ கால்ஸ் எல்லாம் நீங்க பாக்குறதுக்கு நம்மளோட இணையதளத்தை பார்க்கலாம். இணையதளத்தை பார்க்கறது மட்டும் இல்லாம நம்மளோட வெப்சைட்டையும் பார்க்கலாம். நம்மளோட மொபைல் ஆப்பை ஓபன் பண்ணலாம். நிறைய பேர் வந்து கூகுள் பிளே ஸ்டோர்ல GVS jobs mobile app கொடுத்தீங்கன்னா இத்தனை தகவலும் மொபைல் ஆப்லையும் பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்கிற இன்டர்வியூ கால்ஸை டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு hotel TRG classic office assistant male கேட்குறாங்க. சந்தப்பேட்டை பகுதி, தங்குற இடத்தோட 22,000 சம்பளம். அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா HR manager கேட்குறாங்க. MSP knit garments 34,000 ரூபாய் வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஓப்பனிங்ல சொன்ன மாதிரி நம்மளோட இணையதளத்திலையும் பார்க்கலாம். இப்போ இருக்கிற டீட்டெயிலான இன்டர்வியூ கால்ஸை நம்மளோட யூடியூப் சேனல்லையும் பார்க்கலாம். இன்னைக்கு டேட்ல 179 கம்பெனியில இன்டர்வியூ நடந்துட்டு இருக்குது, ஓப்பனிங் வந்துட்டு இருக்குது. அது எல்லாம் தான் நீங்க டீட்டெயிலா இப்போ பார்த்தீங்க.
டெய்லி நம்ம இன்டர்வியூ கால்ஸை நம்ம மொபைல் ஆப்லேயும் நம்மளோட கூகுள் பிளே ஸ்டோர்ல வர்ற மொபைல் ஆப்லையும் நம்மளோட இணையதளத்துலையும் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோலையும் டெய்லி இன்டர்வியூ கால்ஸ் நம்ம சொல்லுவோம். நாளைக்கு டீட்டெயிலா என்னென்ன கம்பெனியில ஓப்பனிங்ஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்றேன். இன்னைக்கு டேட்ல 179 கம்பெனி ஓப்பன் ஆயிருச்சு. இது 10% கம்பெனி தான். இந்த வாரம் கடைசியில சாட்டர்டே சண்டேல பாத்தீங்கன்னா இன்னும் எக்கச்சக்கமான ஓப்பனிங்ஸ் வரப்போகுது. இதை விட 4 மடங்கு ஓப்பனிங்ஸ் வரப்போகுது. 500 கம்பெனிக்கு மேல ஓப்பனிங்ஸ் வரப்போகுது. திருப்பூரோட அனைத்து இன்டர்வியூ கால்ஸையும் தீபாவளிக்கு அப்புறம் அதிக சம்பளத்துல வேலை தேடுற அனைவருக்கான வேலை வாய்ப்பும் நம்ம யூடியூப் சேனல்ல டெய்லி வரும். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்மளோட இணையதளத்திலையும் பார்த்துக்கங்க. இன்டர்வியூ கால்ஸ் மட்டும் இல்லாம எந்தெந்த கம்பெனியில என்னென்ன கேட்டகரியில என்னென்ன சம்பளத்துல என்னென்ன ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குங்கிறது உங்க கைபேசிலேருந்தே பார்த்துக்கலாம். மொபைல் ஆப்லையும் இணையதளத்திலையும் www.gvsjobs.ind.in இணையதளம். மொபைல் ஆப் வந்து கூகுள் பிளே ஸ்டோர்ல GVS Jobsன்னு கொடுத்தீங்கன்னா வந்துடும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.